உங்கள் அனைவரின் சொற்கள் என் நெஞ்சை துளைக்கலாம். என் மனம் கதறுமே, என்ன செய்வாய் தோழனே? குடும்பம் என்றுதான் நான் உரிமை கொண்டேன். பிறர் செய்த தவறால் நான் சிறை கைதியானேன். கோடான கோடி ரசிகர்களின் வார்த்தைகள் என்னை கொன்றாலும் சினங்கொண்ட சிங்கத்தின் நெஞ்சை கொண்டு மீண்டும் எழுவேனே. என்னுடைய தவறுகளும் சில உண்டு, நியாயம் காண விரும்பவில்லை. ஆனால் வீரனை தோற்கடிக்க சொற்கள் மட்டும் போதாது. அவமானங்களும் அநியாயங்களும் தாங்கி நிற்கும் என் நெஞ்சத்தை ஒன்றும் செய்யாது. உலகத்தின் எந்த ஒரு மூலையிலும் ஒரு வீரனுக்கு நடக்கக்கூடாத நிகழ்வு நிகழ்ந்த போதிலும் இந்த உலகமே என் திறமையைக் கண்டு எழுந்து நிற்கும் நாள் வரும். நாட்கள் கடந்த போதிலும், அவமானங்கள் நிறைந்த போதிலும், திறமைகள் குறைந்த போதிலும் வீரன் பந்து வீசுவதை நிறுத்துவதில்லை.